sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 31/5/2024 வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் 18ஆம் நாள், அஷ்டமி திதி காலை 9:38 வரை. அதன் பிறகு நவமி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் நாளை அதிகாலை 4:48 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருள் வாங்குவதற்கு அல்லது ஒரு பொருளை விற்பதற்கு அல்லது தங்களுடைய சொந்த வாழ்க்கையில் எதனையும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவுகளை அமல்படுத்தி ஒரு புதிய ஆரம்பத்தை வேலை தொழில் அமைப்புகளில் செய்து ஒரு வெற்றியை அடையக்கூடிய நல்ல நாளாக, பணவரவுகள் வரக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு புதன் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற 6ஆம் அதிபதி இன்றைக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார். கடன் மூலமான வரவுகள் வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையும். ஐயா, கடன் மூலம் எப்படிங்க வருமானம் வரும், வரவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னா தொழிலை ஆரம்பிப்பதற்கு ஒரு கடன் வாங்குகிறோம், ஒரு வேலையில் சேருவதற்கு கடன் வாங்குகிறோம். இது மாதிரியான பணம் கொடுத்து ஒன்றை ஆரம்பித்து அதன் மூலமான லாபங்கள் வரும் என்கின்ற ஒரு எதிர்கால முதலீட்டிற்கான நல்லவைகளுக்கான கடன் வாங்கக்கூடிய சூழல், அதிலிருந்து வருமானம் ஏற்கனவே செய்த அது போன்ற ஒரு சூழ்நிலையிலிருந்து வருமானம் வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. புதன் எப்பொழுதெல்லாம் சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அப்போது மேஷராசிக்காரர்களுக்கு பெண்கள் மூலமான லாபங்கள் வரணும் அப்படிங்கிறதும் ஒரு விதி. இன்றைக்கு பெண் குழந்தைகள் வேலைக்கு போகக்கூடிய சூழல் அல்லது ஏற்கனவே வேலைக்காக ஒரு சில நிலையில் அலைஞ்சுக்கிட்டு இருந்த கல்வி முடியவில்லை என்பது போன்ற நிலைகளில் இருந்தவர்கள் தூர இடத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளிடமிருந்து பெற்றோர்களுக்கு பணம் வரக்கூடிய நிம்மதியான தகவல்கள் வரக்கூடிய அருமையான சூழல்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சாஃப்ட்வேர்னு சொல்லப்படக்கூடிய பன்னாட்டு கம்பெனிகளில் வேலை செய்யக்கூடிய கணிதம் சார்ந்த, ஆடிட்டிங் சார்ந்த, அக்கௌண்ட் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற மேஷராசிக்கார இளைஞர்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த தோல்விகள் அத்தனையும் விலகக்கூடிய, வெற்றிகள் மட்டுமே இனிமேல் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல மாற்றங்கள், அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகளை பற்றிய கவலைகளும் விலகும். 5 குடைவர் இன்றைக்கு ராசியிலேயே வலுத்து அமர்ந்திருக்கிறார். புத்திசாலித்தனம் அப்படியே செயல்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். இவ்வளவு நாள் இதை எப்படி நான் மறைச்சு வச்சிருந்தேன்னு தெரியல, அல்லது இவ்வளவு நாள் இதை எப்படி இதை யோசிக்காம போனேன், கண்டுக்காம போனேன், இது என்னுடைய அறிவுக்கு எப்படி எட்டாம போச்சு, இந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் இன்னைக்கு நடக்கும். அடாடா, இதை முன்னாடியே தெரிஞ்சிருந்தோம்னா வேற மாதிரி நம்ம ரூட்டு இந்த மாதிரி போயிருக்கலாமே, அந்த மாதிரி போயிருக்கலாமே என்பது மாதிரியான அடாடா என்று சொல்லப்படக்கூடிய அதே நேரத்தில் ஒரு சந்தோஷமும், கண்டுபிடிச்சிட்டோம் என்ன இருந்தாலும் எங்கே ஓட்டை இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து விட்டோம் என்பது மாதிரியான ஒரு அதிர்ஷ்ட நிகழ்வுகள் நிகழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தாய்மாமன் உறவு இன்றைக்கு சிறப்பாக இருக்குங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. கடந்த காலத்தில் தாய்மாமனும் சொல்லலாம், மாமனார் என்கின்ற ஒரு மனைவியின் வழியில் வரக்கூடியவர்களையும் சொல்லலாம். ஒரு மாமன் வழி உறவுகளில் ஒரு கசப்புகள் இருந்தவர்கள் அல்லது அங்கே எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் இருந்தவர்கள், மிக மிக முக்கியமாக இளைஞர்களுக்கு ஒன்று சொல்லலாம். மாமன் பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருக்கிறீங்க இல்லையா, சின்ன மாமா பெரிய மாமா அல்லது சொந்த தாய் மாமா என்பது மாதிரியான ஒன்று விட்ட மாமன் வழியில் பெண்ணெடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு கூட இன்றைக்கு புதன் 1ஆம் இடத்திலிருந்து 7ஆம் வீட்டை பார்ப்பதால் திருமண விஷயத்தில் உங்களுடைய எண்ணங்கள் அப்படியே பலிக்கக்கூடியது. பெண்களுக்கும் இதை அப்படியே சொல்லலாம். மாமன் மகனை மணக்க வேண்டும், அத்தை மகனை மணக்க வேண்டும் என்கின்ற அமைப்பில் உறவு திருமணம் நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு எண்ணம் பலிக்கும் நல்ல நாள் இன்று. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் இன்றைக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற பயண மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். செலவு செய்து சுகம் காண்பதற்கான யோக நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. செலவு செய்தாலே ஓரளவுக்கு இன்பம் கிடைத்திரும் இல்லையா? ஒரு உல்லாச யாத்திரைகள், குழந்தைகள் கேட்ட ஒரு விஷயத்தை வாங்கி கொடுக்கிறது அல்லது குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா போன்றவைகள் இன்றைக்கே போவதற்கான திட்டமிடுதல். இன்றைக்கே கிளம்பலைன்னா கூட அடுத்த மாதம் இப்படி போகலாம், அடுத்த வாரம் இப்படி போகலான்ற மாதிரியான ஒரு பயணம் போவதன் மூலமாக செலவுகள் இருந்தாலும் கூட அதன் மூலமாக நன்மைகளும் மேன்மைகளும் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். சிலருக்கு கடன் அமைப்புகள் உண்டு, ஆனால் அந்த கடன் நல்ல கடனாக இருக்கும். அசுப செலவுகள் என்று சொல்லப்படக்கூடிய மருத்துவ செலவுகளாக இல்லாமல் ஒரு நல்லவைகளுக்காக கடன் வாங்குறது, வீடு முடிக்கிறதுக்காக கடன் வாங்குறது, ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், நிலம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், பணத்தை பரட்ட முடியல, வட்டி இல்லாத கடனாக சொந்தக்காரர்களிடம் உறவுகளிடம் வாங்கி அதை கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதற்கான முயற்சிகளை பார்க்கலாமா, இன்னைக்கு கேட்கலாமா? இன்றைக்கு மதியம் வரைக்குமே நாள் நல்லா இருக்கிறனால ஒருத்தர்கிட்ட கடன் கேட்கணுன்றதுனா கூட வட்டி இல்லாத கடன் கேட்பதற்கான ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு அப்படியே தலைகீழாக ஒரு பலனையும் சொல்லலாம். கடனை திருப்பி கொடுப்பதற்கான யோக நாளாகவும் இந்த நாள் அமையும். உங்க கையில இருந்து நீங்க எவ்வளவு லட்சக்கணக்கில் கடன் வச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு 1000 ரூபாயோ 10,000 ரூபாயோ உங்களுக்கு முடிந்த ஒரு தொகையை இன்றைக்கு பிரின்சிபல் என்று சொல்லப்படக்கூடிய கடன் தொகையில வட்டியா கொடுக்காம கடன் தொகையில இன்றைக்கு ஓரளவுக்கு அதை செலுத்துவதன் மூலமாக தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கின்ற கடன்கள் கூட சீக்கிரமாகவே இந்த வருட இறுதிக்குள்ளாகவே முழுவதுமாக உங்களால் முடித்துவிடக்கூடிய அளவிற்கு பண வரவுகள் வரக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடியது என்பதால் தூர இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய யோக நாள் மிதுனத்திற்கு இன்றைக்கு.
கடகராசிக்காரர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். குருவும் புதனும் இன்றைக்கு 11ஆம் இடத்தில் வலுத்து அமர்ந்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய நல்ல மேன்மையான ஒன்று. அறிவு இன்றைக்கு நல்ல விதமாக வேலை செய்யக்கூடிய நாள். ஒரு வருஷமாகவே நான் சரியாக வேலை செய்யலைங்க, என் புத்திசாலித்தனம் எடுபடலை, இதுதான் உண்மை. ராசி பலனில் சில பல விஷயங்களை அப்படியே பட்டவர்த்தனமாக சொல்லுகிறேன் என்றாலும் கூட ஒரு வருடமாகவே கடகராசிக்காரர்களால் நல்ல சிந்தனை நல்ல முடிவுகளை எடுக்க முடியவில்லை. ஒன்று உங்கள் கையை கட்டப்பட்டு இருக்கிறது அல்லது உங்களுடைய அறிவு மூளை கட்டப்பட்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒரு வருஷமாகவே அப்படியே தப்பு தப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், தப்பு தப்பாக முடிவெடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சில பல மன பழக்கம் கட்டுப்பாடு இல்லாத காரணத்தினால ஒரு பழக்க வழக்கத்தில் போய் மாட்டிக்கிட்டேன். ஏதோ ஒன்றில் இந்த பழக்கம் வந்துருச்சு, ஏதோ ஒன்றில் இன்னொரு பழக்கம் வந்துருச்சு. இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை முடிவுக்கு கொண்டு வர முடியாமல் தவிக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த வாரத்திலேயே எது உங்களுக்கு தேவையில்லாததோ அதை அடையாளம் கண்டு அதை அப்படியே தூர தள்ளிவிடக்கூடிய மன கட்டுப்பாடுகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெரியவர்களோடு இதுவரைக்கும் முட்டல் முரசல்கள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு பணிந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. என்ன இருந்தாலும் சின்னவங்க செஞ்சால் தப்பு பண்ணால் அதை பெரியவங்க மன்னிச்சு தானே ஆகணும். ஒரு நிலையில் நம்மளை மன்னிக்கவே மாட்டாங்களோ, நம்ம ஓவராக போயிட்டோமோ, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு கூட பெரியவர்கள் உங்களை மறந்து மன்னித்து ஏற்றுக்கொள்வார்கள் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய நல்ல நாளாக, அதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பான நாள் என்று. சிம்மராசிக்காரர்களுக்கு மஞ்சள் நிறமுள்ள பொருட்களால் நல்ல லாபங்கள் வரக்கூடிய ஒரு ஆதாயமிக்க நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 2, 11 கூடியவர் இன்றைக்கு 10ஆம் இடத்துல குருவோடு இணைஞ்சிருக்கிறார். 10ஆம் இடத்துல குரு புதன் இணைவது என்பது ஒரு ஜுவல்லரி கடை நடத்தக்கூடியவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி நடத்தக்கூடியவங்க, உலோகம் சார்ந்த பாத்திர கடை, கவரிங் கடை போன்றவைகளை வைத்திருப்பவர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த ஒரு வியாபார முன்னேற்றம் இல்லாத நிலைமைகள்லாம் அப்படியே மாறக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். மிகப்பெரிய நல்ல பலனாக கல்வி நிலையங்களை நடத்துபவர்கள், டே கேர்னு சொல்லப்படக்கூடிய குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய அமைப்பு, நர்சரி பள்ளிகள் என்று சொல்லப்படக்கூடிய 1லிருந்து 5 வயது வரை இந்த ப்ரீகேஜி எல்கேஜி போன்ற ஸ்கூல் நடத்துகிறவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல மாற்றம். இந்த வருஷத்திலேயே நல்ல நிறைவான வருமானம் வரும். நம்ம உழைச்சது எதுவுமே வீண் போயிடாது என்பது மாதிரியான நம்பிக்கை தரக்கூடிய நன்னம்பிக்கை தினமாக இந்த நாள் கண்டிப்பாக அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது. 2, 10ஆம் அதிபதிகள் வலுத்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் லாபங்கள் அதிகமாக வரும். கடன் வாங்க தேவையில்லாத அளவிற்கு அல்லது ஏற்கனவே இருக்கின்ற கடனில் நிறைவாக முழுமையாக அடைத்து விடக்கூடிய அளவிற்கு இந்த வாரமே வருமானம் வரும் என்பதால் ஒரு சிறப்பான மாற்றங்கள் இருக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு மேற்கு திசையிலிருந்து இன்றைக்கு பயணங்கள் அல்லது பண வரவுகள் வரக்கூடிய சுப நாள் சிம்மத்திற்கு இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு முன்னேற்றமான நாள், அற்புதமான நாள், பரிசான ஒரு நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஒரு இன்ப பரிசுகள் கிடைக்கப் போகின்ற ஒரு யோக நாள், முன்னேற்றம் இருக்க போகின்ற, எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கப் போகின்ற, மன நிறைவு இருக்கின்ற, எல்லாம் கொடுத்து வைத்திருக்கின்ற ஒரு சுபரான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
ராசிநாதன் குருவோடு இணைய ராசியை குரு பார்த்திருக்கின்ற சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். எப்பெல்லாம் ராசிநாதனும் ராசியும் ஒளித்தன்மை பெறுகிறார்களோ அப்போது அந்த ராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல நல்லவைகள் நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதி. இன்றைக்கு 9ஆம் இடத்துல ராசிநாதன் குருவோடு சேர்ந்திருக்க ராசியை குரு 5ஆம் பார்வையாய் பார்ப்பது என்பது மிகப்பெரிய நல்ல அமைப்பு. கேதுவும் இப்போது ராசியிலிருந்து புனிதத்தை அடைகிறார். ஐயா என்னங்கையா நடக்கணும் அப்படியே அடுக்கிக்கிட்டே சொல்றீங்களே ஐயா. வயதிற்கு ஏற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. பெரியவர்களுக்கு ஆரோக்கியம் பற்றிய கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு. வீண் செலவுகள் நிற்கக்கூடிய தன்மை. குழந்தைகளை பற்றி தானே கவலைப்பட்டிருப்பாங்க. 60 வயசு தாண்டினாலே பிள்ளைக்கு வேலை இல்லையே, புள்ள நல்லா இல்லையே, புள்ள இப்படி இல்லையே, இப்படி இல்லையே, அல்லது உடம்பு சரியில்லையே, இப்படித்தானே வரும். வேற விதமான அமைப்புகள் இருக்காது இல்லையா? அந்த 60 வயது தாண்டிய கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கிறதோ அந்த குறைகள் தீரக்கூடிய அமைப்பு இன்றிலிருந்து ஒரு 3 வார காலத்திற்கு ஆரம்பிக்கிறது. இளைஞர்களுக்கு எதிர்காலத்திற்கு தேவையான உங்களுக்கு நன்மையான பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அத்தனையும் அப்படியே லட்சியத்தை நோக்கி நடபோடக்கூடிய லட்சியம் கையில் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய எதிர்பாராத திருப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு மிகப்பெரிய அறிமுகம் இன்றைக்கு ஒன்று கிடைக்கும். அது எதிர்பாராத அமைப்பில் தான் கிடைக்கும். ரொம்ப நாளாக தேடி போன ஒருத்தர் அவர் வீட்டுக்கு போனாலே அவர் இருக்க மாட்டேன்றாருங்க. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் கிளம்புனார், 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் கிளம்புனார், அல்லது அவர் இங்கே ஊர்லேயே இல்லை, நாட்டிலேயே இல்லை, அவரை பார்க்கறதுக்கு ஒரு மாதம் ஆகும், ஒரு வாரம் ஆகும். ஒருவரை பார்ப்பதற்காக மிகப்பெரிய காத்திருப்புகளை வைத்துக் கொண்டிருந்த எதிர்பார்ப்புகளோடு இருந்தவர்களுக்கு இன்றைக்கு தெய்வம் குறுக்கே வந்ததற் போல தற்செயலாக ஒன்று நடந்து அதன் மூலமாக அவருடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய சில பல வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். 12ஆம் அதிபதி இன்றைக்கு 8ஆம் வீட்டில் சுபத்துவமாக குருவின் பார்வையோடு இருக்கிறார், குருவின் இணைவோடு இருக்கிறார். 6, 12 கூடியவர்கள் 8ஆம் இடத்தில் இணைந்திருப்பது என்பது ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை. குருட்டு பூனை விட்டத்தில் பாஞ்சதுன்னு சொல்கிறாங்களோ அது அப்படியே நடக்கும். எல்லா நிலைமைகள்லையும் கொஞ்சம் மனம் பதற்றமாக காலையில் இருந்தாலும் கூட மத்தியானம் நடக்கக்கூடிய சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம கையில் எதுவுமே இல்லை, எல்லாம் பரம்பொருள் கையில் தான் இருக்குது. நம்ம வெறும் பொம்மை தான், பொம்மையை ஆட்டுவது பரம்பொருள் என்கின்ற ஒரு விசாலமான மனதும் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு ஆன்மீக குருமார்களுடைய தரிசனம் கிடைக்கக்கூடிய தன்மை, தெய்வ திருவுருக்களை தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு, குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு மனைவி மூலமான கணவனின் மூலமான சந்தோஷங்கள் வரக்கூடிய ஒரு சிறப்பு நாள் இன்றைக்கு. 7ஆம் இடத்தில் லாபாதிபதி அமர்ந்து குருவின் இணைவோடு இருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. கணவன் மனைவிக்குள்ள இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய இணக்கம் ஏற்படும். எத்தனை வயதுடையவர்களாக இருந்தாலும் சரி, உண்மையை சொல்லப்போனால் 60 வயது தாண்டி தான் ஒரு மனைவியை ஆண் புரிந்து கொள்ளவே ஆரம்பிக்கிறான். ரத்தம் சுன்ற வயசுன்னு சொல்லுவோம். எந்த ஒரு ஆணுக்குமே மனைவி அதிகமாக அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற வயசு அந்த 60 வயசு. அந்த 60 வயசுக்கு கீழெல்லாம் மனைவியை கொடுமைப்படுத்திவிட்டு அந்த 60 வயது நெருக்கும் போதுதான் இத்தனை அமைப்புகளையும் என்னோடு தாங்கி இவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாளே, ஒப்பற்றவள் என்கின்ற ஒரு மனைவி என்ற மகத்தான உறவை, ஒரு பெண் என்கின்ற ஒரு உண்மையான ஆத்மாவை புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் ஆணுக்கு அந்த 60 வயசுல வருது இல்லையா? அது மாதிரியான நாட்கள், அது மாதிரியான அமைப்புகள் இப்போது விருச்சிகராசிக்கார ஆண்களுக்கு மனைவியின் மகத்துவம் புரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே போலவே பெண்களுக்கு என்ன சொல்லலாம், இந்த மனுஷன் இப்படி இருந்தார் அப்படி இருந்தார், இன்றைக்கு என்னுடைய கையில் இருக்கிறாரு, என்னுடைய கை கடக்கமாக இருக்கிறார், என்னை கொஞ்சம் புரிந்து கொண்டிருக்கிறார் என்பது போன்ற ஒரு விதமான நல்ல சூழ்நிலைகள் வயதிற்கு ஏற்றாற் போல. 60 வயசுக்காரருக்கு தான் இல்லை, ஒரு சிறிய பருவத்தில் ஒரு குடும்ப குழப்பங்கள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே கூட இன்றைக்கு ஒருவருக்கொருவர் ஒற்றுமை உணர்வுகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு மாமன் மச்சான் உறவுகளின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மாமா கிட்ட கடன் வாங்குறது, மச்சாங்கிட்ட கடன் வாங்குறது, அல்லது ஏற்கனவே வாங்கிய கடனை நல்ல விதமாக திருப்பி கொடுப்பது போன்ற குடும்ப உறவுகளிடையே ஒற்றுமைகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வளர்ச்சிக்கான கடன், 10ஆம் அதிபதி இன்றைக்கு 6வது வீட்டில் குருவோடு இணைந்திருக்கிறார். அப்போ 6ஆம் வீடு பலப்பட்டிருப்பதன் விதமாக சிலருக்கு வளர்ச்சிக்கான கடன்கள் ஒரு நிலையில அப்ரூவல் ஆகக்கூடிய தன்மை, வீடு வாகனம் வாங்குவதற்கான கடன்கள், வீட்டு கடன்கள் அப்ரூவல் ஆகக்கூடிய நிலைமை, வேலை சிரமமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த வேலைக்கு போகலாமா அந்த வேலைக்கு போகலாமான்னு நினச்சிருந்தவங்களுக்கு நல்ல வேலைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு, அரசு தேர்வுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே நல்ல விதமான வேலைகள், அதற்கான உறுதித்தன்மைகள் கிடைக்கக்கூடிய நிலைமை என இளைஞர்களுக்கும் நடுத்தர வயதினருக்கும் நல்ல விதமான பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு கணவரின் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். கணவர் ஏதேனும் தங்க நகை வாங்கி தருவது அல்லது வீட்டிற்கான ஒரு பொருள் வாங்கி கொடுக்கிறது. வீட்டுக்கான ஒரு பொருளை பெரும்பாலும் பெண்கள் தான் உபயோகப்படுத்துறீங்க இல்லையா? ஒரு வாஷிங் மிஷினாக இருக்கட்டும் அல்லது ஒரு சமையல் பொருளாக இருக்கட்டும், அனைத்தும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் உங்களுக்காக செயல்படக்கூடியதாக இருக்கும் என்பதால் பெண்களின் சிரமங்களை குறிக்கக்கூடிய ஏதேனும் ஒரு நல்ல பொருளை ஆண்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பாக்கியாதிபதி குருவோடு சேர்ந்து அப்படியே 5ஆம் இடத்தில் சிறப்பான ஒரு நிலைமையில் இருக்கிறார். படிப்படியாக நல்லவைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன என்பதை மனசும் உடம்பும் உணர்ற நல்ல நாள் இன்னைக்கு. எல்லா நிலைமைகள்லையும் கடந்த காலத்தில் இருந்த சோதனைகள் இப்போ இல்லைப்பா, உண்மைதான்ப்பா, நீ சொல்றது கரெக்டு தான்ப்பா என்கின்ற மாதிரியாக வெளியே சொல்லவில்லை என்றாலும் கூட மனம் உணரக்கூடிய, உற்சாகமாக இருக்கக்கூடிய, உறுதியாக இருக்கக்கூடிய, ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய, அன்பாக இருக்கக்கூடிய சில பல நிலைகளில் ஏற்கனவே என்னென்னதை விட்டு கொடுத்தீங்களோ அந்த விட்டு கொடுத்தவைகள் எல்லாம் உங்களுக்கே திரும்ப வரக்கூடிய ஒரு சுபமான சுகமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளால் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கும். அதுலேயும் தூர இடத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள், குறிப்பாக அமெரிக்கா, லண்டன் போன்ற மேற்கு நாடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஏற்கனவே அவஸ்தைப்பட்டது, அதுங்களுக்கு எதுவுமே செய்ய முடியலையே, இங்கிருந்து கூட பணம் அனுப்ப முடியல, அல்லது தூர இடத்துல இருக்கிறாங்க, இங்கே இந்தியாவிலோ தமிழ்நாட்டிலோ இருந்தால் கூட நம்முடைய செல்வாக்கை வச்சு ஏதாவது செய்யலாம், வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு என்ன செய்வது ஏது செய்வது என்ற கையேறு நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சும் உதவி செய்ய முடியாத ஒரு கையேறு நிலையில் இருந்த பெற்றோர்கள் அனைவருக்குமே இப்போது குழந்தைகளால் நல்ல தகவல்கள், நீங்கள் அவங்க கூட போய் சேர்ந்திருக்க முடிகிற அமைப்பு, பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய அமைப்பு, பேரன் பேத்திகளே வரக்கூடிய அமைப்பு என படிப்படியாக சந்தோஷங்கள் வரக்கூடிய ஒரு நிம்மதியான எதையும் ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய நல்ல நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள். 8ஆம் அதிபதி இன்றைக்கு அவர் வீட்டிற்கு 9இல் குருவோடு இணைந்து 4ஆம் இடத்தில் இருக்கிறார். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள் அம்மானால இன்னைக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதனால தாயை இன்றைக்கு நல்லா காக்கா பிடிச்சி வச்சுக்கோங்க. அம்மா கிட்ட ஒரு அனுமதி கிடைக்கணும். அம்மா இது இந்த இடத்துல ஒரு சொத்து கித்து எல்லாமே எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது, இப்போ நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா அல்லது இந்த இடத்துல கையெழுத்து போட்டிங்கன்னா அல்லது இவருக்கு இதை கொடுப்பதற்கு அனுமதி கொடுத்தீர்களே ஆனால், ஒரு சம்மதம் என்பதை எப்படி வேணாலும் சொல்லலாம் இல்லையா? ஒரு வாழ்க்கை துணைவரை அடையாளம் காண்பது அல்லது இந்த வாழ்க்கை துணைவர் சம்மதமா என்று கேட்பது, இதற்கு நீங்கள் எனக்கு அனுமதி கொடுங்கள் என்பது, இது போன்ற நிலைகளில் எது உங்களுக்கு தாயிடமிருந்து வர வேண்டும் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதற்கு இன்றைக்கு அடி போடுவதற்கான அடிகோலுவதற்கான நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பங்குச்சந்தை போன்ற அமைப்புகளில் கடந்த காலங்களில் இருந்து வந்த நஷ்டங்கள் இன்றைக்கு விலகக்கூடிய அளவிற்கு சிறிய அளவிலான ஒரு பொருளாதார அமைப்புகள், ஒரு உயர்வுகள் இன்றைக்கு கிடைக்கும். ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் கிடைக்கும்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னால் ஜென்மச்சனி நடந்து கொண்டு இருக்கிறது. பெரும்பாலும் ஜென்மச்சனி என்பது ஒரு தூண்டிலை போட்டுவிட்டு முதல்ல 1000 ரூபாயை கொடுத்துட்டு அப்புறம் 10,000 ரூபாயை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகள் தான் நடக்கும். ஆகவே 10,000 ரூபாய் இழந்தவர்களுக்கு ஒரு 1000 ரூபாய் திரும்பி வரக்கூடிய அளவிற்கு பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்றவைகள் கை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கு சோசியல் மீடியாக்களில் ஓரளவுக்கு பெயர் எடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. அதிலேயும் தபால் துறையில் இருப்பவர்கள், குரியர் சர்வீஸ் நடத்துபவர்கள், டெலிவரி செய்யக்கூடியவர்கள், ஒரு இடத்துலேருந்து ஒரு பொருளை டெலிவரி செய்யக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள். மத்திய அரசு ஊழியர்களுக்கு இன்றைக்கு தலைமை பதவி அல்லது பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகளுக்கான அனுமதிகள் அப்படியே கிடைக்கக்கூடிய நாள். இன்றைக்கே அறிவிப்புகள் வரவில்லை என்றாலும் கூட ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு மேல்மட்ட இடத்துல அனுமதிகள் கிடைக்கணும் இல்லையா, யாராவது ஒருத்தர் கையெழுத்து போடணும் இல்லையா, அந்த மாதிரியான கையெழுத்து போடுவதற்கான ஆரம்பங்கள், அடிப்படை அமைப்புகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்ப விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய சம்பளம் தான் இப்போதைக்கு தேவைப்படுகிறது. ஒருத்தர் மட்டும் வேலை செஞ்சால் சரியில்லை, இன்னொருவருக்கும் வேலை கிடைக்கணும். அதாவது மனைவிக்கும் வேலை கிடைச்சா தான் அவருடைய வருமானத்தையாவது சேமித்து வைக்க முடியும் என்கின்ற முயற்சிகளில் இருக்கக்கூடிய மீனராசிக்கார ஆண்களுடைய முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு. பெண்ணிற்கு, அதாவது மனைவிக்கு ஒரு தொழில் வைத்து கொடுப்பது அல்லது மனைவிக்கு ஒரு வேலை கிடைப்பது போன்றவைகளில் முயற்சிகள் பலிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சகோதர உறவுகள் கூட இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நன்றாகவே இருக்கும். தம்பி தங்கைகளால் அண்ணன் அக்காள்களுக்கு உதவிகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். எத்தனை நாள் தான் இளையவர்களுக்கு நாம் செய்து கொண்டிருப்பது என்கின்ற அத்தனை அமைப்புகளும் அப்படியே தலைகீழாக மாறி சிறியவர்களும் நமக்கு உதவுவார்கள் என்பதற்கான சில ஆதார அடிப்படை அம்சங்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு ஆழமான நுட்பமான விளக்கங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சூரியன் சுக்கிரன் புதன் 3 பேரும் சேர்ந்திருந்தா என்னங்கய்யான்னு கேட்கிறார். பெரும்பாலும் இதை முக்கூட்டு கிரகங்கள்னு நாங்கள் சொல்லுவோம். சூரியனும் புதனும் சுக்கிரனும் அருகருகே பயணிக்கக்கூடிய கிரகங்கள். பெரும்பாலும் ஒரு 70-80% பேர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த 3 பேருமே சேர்ந்திருப்பாங்க, அல்லது சூரியனோ சுக்கிரனோ சேர்ந்திருக்கும், சூரியனோ புதனோ சேர்ந்திருக்கும். ஆக இந்த முக்கூட்டு கிரகங்கள் அருகருகே பயணிக்கக்கூடியவை என்பதால் பெரும்பாலும் இவர்கள் மூவரும் சேர்ந்திருப்பார்கள். சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் புத ஆதித்ய யோகம்னு சொல்றோம். பேரகத்தெல்லாம் பயந்துட வேண்டாம். புதன்னா புதன், ஆதித்யன்னா சூரியன். சூரியனும் யோகம் என்கின்ற அமைப்பு சேர்க்கை இணைவு என்கின்ற ஒரு அர்த்தம். சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பதை தான் புதாதித்ய யோகம் என்பதை சமஸ்கிருதத்தில் ஜோதிட நூல்கள் சொல்லுகின்றன. என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திற்கு ஏற்றாற் போலவும் இருக்கின்ற இடத்திற்கு ஏற்றாற் போலவும் இந்த பலன்கள் நடக்கும். பொதுவாகவே 10ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய சூரியனுக்கு திக்பலத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இது நடந்ததுன்னா, அதாவது இப்படி சொல்றதை விட நீங்க மத்தியானம் பிறந்திருந்தீங்கன்னா, ஒரு 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ள நீங்க மத்தியானம் பிறந்திருந்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த சூரியன் 10ஆம் இடத்துல இருப்பார், அல்லது 9, 11ஆம் இடத்துல கொஞ்சம் விலகி இருப்பார். இந்த 10ஆம் இடத்தில் மதியம் நேரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்போல கொடுக்கும். இதை நாங்கள் கேந்திரம்னு சொல்லுவோம். கேந்திர கோணங்கள்ல இந்த 3 கிரகங்கள் கூடியிருக்கும் பொழுது எந்த லக்னத்தில் நீங்க பிறந்தவராக இருந்தாலும் கூட பெரிய கஷ்டங்கள் எதையும் கொடுக்காது. சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி இருந்தால் அவர் கொஞ்சம் சுபத்துவமாக அதிகாரம் உள்ளவராக சூரிய தசை வரும்போது நல்ல பலன்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். இந்த சுக்கிரனுக்கு மட்டும்தான் அஸ்தங்க தோஷமே தவிர புதனுக்கு அஸ்தங்க தோஷம் கிடையாது. ஏன்னா புதன் சூரியனோடு எப்பவுமே நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மிக குட்டி கிரகம். ஆக எப்பவுமே சூரியனுக்கு பக்கத்தில் தன்னுடைய ஒளியை இழக்கக்கூடிய சூழலில் அது இருக்கிறதுனால புதனுக்கு மட்டும் அஸ்தங்கம் என்கின்ற சூரியனை நெருங்குகின்ற தோஷம் இல்லை என்று மூல நூல்கள் நிறைய ஒரே ஒருமித்த கருத்தில் சொல்லுது. ஆனால் அந்த சுக்கிரன் அஸ்தங்கம் ஆகிறது நல்லதில்லை, அதனுடைய தனித்தன்மைக்கு நல்லதில்லை. ஆனால் சூரிய தசைக்கு அது கொஞ்சம் நல்ல பலன்களை செய்யும். பொதுவாக சுக்கிரனும் புதனும் யோகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மிதுனம் கன்னி, ரிஷபம் துலாம், மகரம் கும்பம் இந்த லக்கணங்களில் 4 சுக்கிரனுடைய புதனுடைய லக்கணங்களுக்கு மட்டும் இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருப்பது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ஆனால் மகர கும்ப லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா மகரத்திற்கு சூரியன் அட்டமாதிபதி ஆயிடுவார், சுக்கிரன் ராஜயோகாதிபதி ஆவார். அப்போ இந்த சூரியன் புதன் சுக்கிரன் போன்ற அமைப்புகள் 6, 8, 12 மாதிரியான இடங்கள்ல மகர கும்ப லக்கணங்களுக்கு சேர்ந்தால் மட்டும் சுக்கிரனுடைய பலத்தை, சுக்கிரனுடைய காரகத்துவத்தை, சுக்கிரனுடைய நன்மைகளை குறைத்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இங்கே வந்துடும். ஆனாலும் 8ஆம் இடத்துல ஒரு இடத்துல இருக்கிறாருன்னு வைங்க, அந்த ஆனாலும் ஆனாலும் if but என்கின்ற அமைப்பு கண்டிப்பாக ஜோதிடத்தில் உண்டு. விதிகளை விட விதி விலக்குகளை அதிகம் அறியக்கூடிய சாஸ்திரமான இதில் விதி ஒன்று இப்படி இருந்தால் அதற்கு விதி விலக்குகள் எப்படி இருக்கும் என்பதை பார்த்து தான் எல்லா விதமான பலன்கள். ஒற்றை வரியில ஒற்றை எழுத்துல சூரியனும் புதனும் சுக்கிரனும் இப்படி சேர்ந்திருந்தால் இந்த பலன் அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. மகர லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அந்த 8ஆம் அதிபதியாகிய சூரியன் கெட்ட பலன்களை கொடுக்க முடியாத ஒரு நிலைக்கு வந்து விடுகிறார் என்பதுதான் உண்மை. ஆகவே அந்த அந்த லக்னங்களுக்கு ஏற்றாற் போல எந்தெந்த இடங்களில் இவர்கள் இருக்கிறார்கள், 12 லக்னங்களுக்கு கேந்திர கோணங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இடங்கள்ல இருக்கிறாரா, 6, 8, 12ஆம் இடங்கள்ல இந்த சூரியன் புதன் சுக்கிரன் வலுத்திருக்கிறாரா, இணைந்திருக்கிறாரா என்பதை பார்த்துத்தான் பலன் சொல்ல வேண்டும். இப்போது நான் சொன்னதைப் போல மதிய நேரங்களில் பிறந்தவர்களுக்கு சூரியன் சுபத்துவமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆகவே பொதுவாக சூரியனும் புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலே அது அப்படி ஒன்றும் சாதகமற்ற பலன்களை தர முடியாத நல்லதொரு யோகமாகவே அமைந்திருக்கும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.